Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோபு புஸ்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முடிகிற முறை முடிகிற போது யோபு ஒருவேளை என் குமார் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லோருடைய இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களெல்லாம் செய்து வருவான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, அழகா யோபு சொல்லுகிறார், ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள். இன்றைய தினத்தில் எல்லாருமே பார்க்கிறோம், ஏதாவது ஒரு விஷயங்கள் எனக்கு பிடிச்சது கிடைக்கல அப்படின்னு சொன்னால், ஏன் நான் எவ்வளோ ஜெபிச்சிட்டேன், இந்த ஆண்டவர் இன்னும் எனக்கு அற்புதம் செய்யலை, நான் எல்லாம் பண்ணிட்டேன், எனக்குன்னு அதிசயம் நடக்கலை. இருதயத்தில் தூஷிக்கிற மைண்டு இந்த தினத்தில் பிசாசானவன் ஜனங்களுடைய இருதயத்தில் நிறைய கொடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறான். யோபு சொல்றார் பாருங்க, அழகாக சொல்லுகிறார், ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள். பாவம் செய்கிறதுனால தூஷணம் வருகிறது. நான் கஷ்டப்பட்டதுனால உடனே எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ரட்சிக்கப்பட்ட உடனே நான் க கஷ்டப்பட்டனால ரட்சிக்கப்பட்டேன்னா கிடையாது. இலவசமாக இயேசுடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த கிருபையை நாம் மற்றவங்களுக்கு நாம் ஸ்ப்ரெட் பண்ணணும், மற்றவங்களுக்கு நாம் சொல்லணும். இருதயத்தில் பாவம் பிறக்கிறது, இருதயத்தில் கஷ்டம் பிறக்கிறது, இருதயத்தில் தூஷணம் பிறக்கிறது. அதுதான் இந்த இடத்துல பார்க்கிறோம். யோபு சொல்றாரு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள். எத்தனை பேருங்க கர்த்தரை தூஷிக்கிற நபர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சில இடத்துல சில ஊழியர்கள் கூட நான் என்னை அவங்க தூஷிச்சுட்டாங்க, என்னை இவங்க தூஷிச்சுட்டாங்க. தன்னுடைய காரியங்களை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. தன்னைத்தான் நிதானத்தில் நியாயம் தீர்க்கப்பட என்று வேதம் சொல்லுகிறது. தன்னை ஒரு யோக்கியம் போல பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் நானே பல நேரங்களில் நான் செய்யதெல்லாம் கரெக்டு, நான் ரொம்ப பர்ஃபெக்டானவன், நான் தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு உக்காந்துருந்தேன். அதெல்லாம் போய் என்னதான் நான் இந்த பூமியில் சரியாக இருக்கிறது போல இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக நான் ஜீரோ தான். யோபு எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருந்தார். தன்னுடைய பிள்ளைகளே கரெக்டாக இருக்குன்னு நினைக்கும் போது அவர் எவ்வளோ கரெக்டாக இருந்திருப்பார். அந்த யோபுக்கு எனக்கு இந்த யோபு புஸ்தகத்திலே பிடிச்சமான ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இரண்டாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம்தான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலே உட்கார்ந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். எவ்வளோ பெரிய கிருபை கிடச்சிது பார்த்தீங்களா? அந்த ஓடாத அவர் கையில் கிடச்சிச்சு.
அவர் நெகத்தில் போட்டு சுரண்டி இருப்பார். அவர் உடம்பெல்லாம் அரிப்பு வந்திருக்கும், சுரண்டி இருப்பார். அப்போ நெகல்லாம் வலி எடுக்க உடனே ஒரு ஓடு எடுத்துக்கிட்டார். என்ன ஓடுன்னு தெரியல, தேங்காய் ஓடா, அந்த காலத்தில் என்ன ஓடு இருந்துச்சு யாருக்கு தெரியும். அந்த ஓடு எடுத்து சுரண்டிக்கிட்டு போய் சாம்பலில் உட்காந்துக்கிட்டார். எவ்வளோ பெரிய தேவன் பார்த்தீங்களா? ஒரு சோர்வான நேரத்தில் கூட ஒரு ஓடு கர்த்தர் கொடுக்குறாருங்க. என்னங்க, எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம், எவ்வளோ பெரிய அற்புதர். ஒரு விஷயம், நான் திருவண்ணாமலையிலேருந்து பெங்களூருக்கு நான் பஸ்ஸில் வருவதற்கு நான் இருந்தேன். பயங்கர கூட்டம். ஒசூரில் இறங்கணும்னு சொல்லி நான் கேட்டேன். பெங்களூருக்கே டிக்கெட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ அப்படின்னு சொல்லி கண்டக்டர் பேசிகிட்டு இருந்தார். அப்போ என்னென்னா, அவர் அப்போ தான் அன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக போகிறார், டியூட்டியில் ஜாயின் பண்ணுறார். இப்போது சேஞ்ச் இல்லை. அப்போது சேஞ்ச் இருக்கிறவங்க மட்டும் ஏறுங்கன்றார். பெங்களூர் போகிறவங்களாம் சரி, சேஞ்ச் இருக்கவங்க மட்டும் ஏறுங்க, வலி சீட்டெல்லாம் ஏறாதீங்கன்றார். நான் என்ன பண்ணுறேன் சார், டிக்கெட்டு சேஞ்சாக நான் தரேன் சார் அப்படின்னு. எவ்வளோ தருவீங்கன்னாரு. அப்போ நாற்பத்தி ஏழு ரூபா. ஒசூரில் திருவண்ணாமலை டு ஒசூருக்கு நாற்பத்தேழு ரூபா சேஞ்சாக தரேன் சார் அப்படின்னு. கொடுங்க அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இன்னும் சேஞ்சு கூட உங்களுக்கு தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஐநூறுரூவாய்க்கு அவருக்கு நான் சேஞ்ச் கொடுத்தேன். அவருக்கு ஒரே சந்தோஷம். அவர் சீட்டு எனக்கு கொடுத்துட்டார். நீங்கள் இந்த சீட்லேயே உட்காந்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். ஹோட்டலில் வந்து போடுறாங்க. அப்போவும் அவர் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து சார் சாப்பிடுங்கன்னு சொன்னார். இல்லை பரவாயில்ல இங்கே இருக்கட்டும். எனக்கு பிரியமானவர்களே, அது சில்லற காசாக தான் தெரிஞ்சிச்சு அன்றைக்கி. அந்த சில்லற காசு தான் அன்றைக்கி எனக்கு ஒரு ஹானரே கொடுத்துச்சு. சர்ச்சஸில் வேறு எதுவும் யார்ட்டையும் வேறு எந்த இதுவும் கிடையாது. எல்லாம் இருபத்தஞ்சி காசு, ஐம்பது காசு, ஒரு ரூபா தான் வரும் காணிக்க. அவ்வளோதானே நான் சோர்ந்து போகலை. ஆனால் அந்த இருபத்தஞ்சி காசு, ஐம்பது காசு, ஒரு ரூபாவே ஒரு ஹானரை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னால் ஆண்டுடைய வார்த்தை எவ்வளோ அதிகமாக ஹானர் கொடுக்கும். அவருடைய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ அதிகமாக ஹானர் கொடுக்கும். அவருடைய வரங்கள், வல்லமைகள், கனிகள் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஹானர் கொடுக்கும். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தில் கூட கர்த்தரை தூஷிச்சிடாதீங்க. மார்க்கு கம்மியோ அதிகமோ, பணம் கம்மியோ அதிகமோ, குணம் கம்மியோ அதிகமோ, சாப்பாடு கம்மியோ அதிகமோ, ஆத்துமகள் கம்மியோ அதிகமோ, எது இருந்தாலும் சரி, ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நான் ஏன் ஆத்மாவை கர்த்தருடைய சமூகத்தில் நிறைவாக நான் வச்சுருக்கிறேன், ஆண்டவருக்குள்ளே என்னை ஒப்பு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே உங்களை ஒப்பு கொடுங்க. ஏன்னா யோபு சொல்கிறார் பார்த்தீங்களா, ஒருவேளை என் குமார் பாவம் செய்து தேவன் தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல எப்படி அர்ப்பணித்தார் எல்லாத்தையும்.
இந்த நாளில் நம்மளையும் ஒப்பு கொடுப்போம். நம்மளை ஒப்பு கொடுத்து இந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்போம். ஆனால் நம்மளுடைய தேவைன்னு வரும்போது கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். அன்னைக்கு யோபுக்கு தேவைப்பட்டது ஓடு மட்டும்தான். இன்றைக்கி உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஒருவேளை காசு தேவைப்படுச்சுன்னா கர்த்தருக்கு தருவார், பணம் தேவைப்படுச்சுன்னா கர்த்தர் தருவார். என்ன தேவைப்படுதோ கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் இருதயத்தில் கர்த்தர் தூஷிக்கக்கூடாது. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சேஞ்சஸ் உருவாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வாதத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.